Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமகன் பாக்கெட். இந்த சமகன் பாக்கெட்டை நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதனால் இந்த சமகன் பாக்கெட்டை பற்றி நான் இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த சமகன் பாக்கெட்டில் 14 வகையான மூலிகை பொருட்கள் சேர்ந்தது. இது வந்து 100% நேச்சுரல். ஒவ்வொரு வருஷமும் ஆண்டு இறுதியில் பனி வந்து ஆரம்பிச்சிரும். பனி டிசம்பர் மாதம் ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் இருக்கும். அப்போ நம்ம சந்திக்க வேண்டிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஃபு கோல்டு. காஃபு கோல்டு இருக்கிறதுனால நமக்கு சரியாக மூச்சு விட முடியாது, நைட்டில் சரியாக தூக்கம் வராது, நல்லா தூங்க முடியாது, நைட்டில் நல்லா தூங்க முடியாது, நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அது மாதிரி இருக்கிற சமயத்தில் நம்ம நிறையா மருந்து மாத்திரையெல்லாம் நம்ம எடுத்துப்போம். அது மாதிரி எடுக்கிற சமயத்தில் கூட இந்த சமகன் பாக்கெட் மெடிக்கல் ஷாப்பில் கூட உங்களுக்கு இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த சமகன் பாக்கெட்டு நம்ம காலையில் டீ, காஃபி, பால், சுடு தண்ணி எதில் வேணாலும் இந்த பாக்கெட்டை ஒரு பாக்கெட்டை அப்படியே கட் பண்ணி அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது சீக்கிரமாகவே தண்ணியில் கரைஞ்சிரும். இது வந்து 100% நேச்சுரல். அதனால் எந்த விதமான பக்க விளைவும் அதில் கிடையாது. இந்த சமகன் பாக்கெட்டு கலக்கி நம்ம டீலேயோ காஃபிலேயோ பால்லையோ சுடு தண்ணியிலையோ நம்ம கலக்கி குடிக்கணும். அது மாதிரி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நமக்கு வந்து எனர்ஜி வந்த மாதிரி இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு கோல்டு, காஃபு, தொண்டை வலி, மூக்கடைப்பு அதுலேருந்து நமக்கு நல்ல நிவாரணம் நமக்கு கிடைக்கும். ஒரு நாளைக்கு 2 பாக்கெட் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். காலையில் ஒரு வேளை எடுத்துக்கலாம், அதே மாதிரி நைட்டு ஒரு வேளை எடுத்துக்கலாம். இந்த சமகன் பாக்கெட் வந்து அவ்வளோ நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ரெமடியாக இருக்கும் காஃபு கோல்டுக்கு. நல்லா வந்து இந்த சமகன் பாக்கெட்டில் இருக்கிற அந்த 14 மூலிகைகள் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. குடிக்கலாம், யார் வேணாலும் குடிக்கலாம். அதனால் இந்த வயசில் இருக்கிறவங்க தான் குடிக்கணும் அப்படின்னு கிடையாது. இதில் வந்து எல்லாமே 14 வகையான மூலிகை பொருட்கள் சேர்ந்தனால நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. தொண்டை எரிச்சல், தொண்டை வலி இது எல்லாத்துக்குமே இந்த சமகன் பாக்கெட் குடிக்கும்போது நமக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இது குடித்த உடனே நீங்களே இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். குடித்த உடனே நமக்கு ஒரு நம்ம உடம்பு வந்து நல்லா பிரிஸ்க் ஆயிரும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் இது மாதிரி நீங்கள் குடிச்சு பாருங்கள்.
இந்த சமகன் பாக்கெட் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லைன்னா மெடிக்கல் ஷாப்பில் கூட அவைலபிளாக இருக்குது. இதோட விலையும் கம்மி தான், 4 கிராம்ஸ் தான் இருக்கும். இந்த 14 மூலிகையெல்லாம் சேர்ந்து வெயிட் வந்து 4 கிராம்ஸ் தான் இருக்கும். இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நமக்கு ஆரோக்கியமானது உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.